சினிமா பிரபலங்களின் விவாகரத்து செய்தி அடிக்கடி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் பிரபல நடிகர் jayamravi மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி இருவரும் பிரிய போவதாக சில மாதங்களுக்கு முன்பு இணையத்தில் தகவல் வெளியானது. இது பொய்யாக இருக்க வேண்டும் என ரசிகர்கள் நினைத்தனர். ஆனால் அவர்களது நினைப்பு பொய்யாகும்படி இப்போது jayamravi ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில், வாழ்க்கையில் பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட பயணம் ஒவ்வொன்றும் பல சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. பத்திரிகையாளர்கள், ஊடகத்துறையினர், சமூக ஊடக நண்பர்கள், ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாக மற்றும் வெளிப்படையாக இருக்க முயற்சி செய்து வருகிறேன். அந்த வகையில் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக jayamravi பதிவிட்டிருக்கிறார். அதுவும் இந்த முடிவை நீண்டகால யோசனை மற்றும் பரிசீலனைக்கு பிறகு எடுத்துள்ளதாக கூறியிருந்தார். அதாவது ஆர்த்தி உடனான திருமண வாழ்வில் இன்று விவாகரத்து பெற முடிவெடுத்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக jayamravi தனது ட்விட்டர் பக்கத்தில் அறிவித்திருக்கிறார். jayamravi மற்றும் ஆர்த்தி தம்பதியினருக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் பதினைந்து வருட திருமண வாழ்க்கையை முடித்துக் கொண்டுள்ளனர். மேலும் இவர்களது பிரிவுக்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை. தனுஷ், ஐஸ்வர்யா, ஜி வி பிரகாஷ், சைந்தவி என தொடர்ந்து பிரபலங்களின் விவாகரத்து அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருந்த நிலையில் இப்பொழுது ஜெயம் ரவியின் விவாகரத்து செய்தியும் பேரதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.